ஆ.
வீட்லேயும் 2 வருஷம் ஆச்சு ஹாஸ்பிட்டல் நடந்துகிட்டே இருக்கிறோம்.
2 வருஷம் ஹாஸ்பிட்டல் போய்கிட்டே இருக்கீங்களா?
அந்த மாதிரி நல்லா நடந்துட்டு வீட்டோட இருக்காங்க. நடக்க முடியல, வீட்டில் நடக்க முடியல.
நல்லா ஆ ஆ நடக்க முடியலையா? 2 வருஷமா?
2 வருஷம்.
வீட்டுக்காரமா நல்லா நடந்துட்டு நல்லா தின்னுட்டு இருந்துச்சு.
ஆ
வீட்டுக்காரமா நல்லா நடந்து நல்லா ஓடி ஓடி கடை வச்சு நல்லா வேலை பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு.
ஆ
ஆனால் இப்போ துப்புரா கால் எடுத்து நடக்க முடியலை. ஆஸ்பத்திரிக்கு செலவு செஞ்சுட்டாங்க.
ம்
ஆஸ்பத்திரியில் ஒன்றும் இல்லைங்காங்க. கையை எட்டு எடுத்து வைக்க முடியுது, இப்போ முடிய மாட்டேங்குது.
ம் சரி
இப்போ தான் எட்டு எடுத்து வச்சு குளிச்சு பாத்திரம் தொலைக்க செஞ்சாங்க. இல்லை சாரி நல்லா உடம்புக்கு வரல.
சரி, இங்கே வார எல்லாம் படிப்படியாக நிகழும்.
இவருக்கும் 2 வருஷமாக ஆஸ்பத்திரி செலவு தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஆஸ்பத்திரிக்கு வந்தவங்க தான் இங்கே கூட்டு வந்திருக்கோம். வால்பாறையிலேருந்து ஆஸ்பத்திரிக்கு வந்தாங்க.
சரி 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 சரி
நாங்கள் இன்னைக்கு இங்கே போகிறேன், நீங்கள் வாங்க, நாளை திங்கக்கிழமை ஆஸ்பத்திரிக்கு போய்க்கிறோன்னு கூட்டு வந்துருக்கோம்.
சரி சரி சரி. ஆதி பெருமான்ட்ட கேட்போம்.
உயர்மகா இறை சிவப்பணிதனை ஏற்று நிகழ்த்துகின்ற மகாசபை ஆசானாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய சபை நாடி அற்புதமாக இறை ஆற்றலின் மூலம், சித்த சிவ ஆற்றலின் மூலம் தன் இல்ல நலக்குறைவுதனை, தன் இல்லத்தில் நிலவும் உடல் நலக்குறைவுதனை நீக்குவதற்குரிய ஆசியாகவும் தன் கண்ணீர் துளிகளை சிவசபைக்கு தாரை வார்த்து அவ்வுடல் நலக்குறைவு நலவாழ்வு நிலையாக மலர வேண்டும் என்று வினவுகின்ற சீடரே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் நடைபெறுகின்ற வேல் பகிர்வு விழாவிற்கு நீர் உமது சகாக்களோடும் வந்திருந்து அற்புதமாக வேல் பகிர்வு விழா என்பது ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய 27,000 கோடி திருமுருகப் பெருமான் உள்ளடக்கிய லோகங்களுக்கு பகிரப்படுகின்ற சூர சம்ஹார சடாச்சர வேல் இச்சபையிலிருந்துதான் பகிரப்படுவது உண்மை என்ற ஊர்ஜித கூற்றினை ஏற்று நின்று வேல் பகிர்வு விழாவிலே கலந்து கொண்டு அகத்திய நாமத்தை, சிவமகா வாலை சித்த நாமத்தை, சரவணபவ நாமத்தை உரைக்கின்ற பொழுது நிச்சயமாக படிப்படியாக மாற்றங்கள் நிகழும், உடல் நலம் என்பது முன்னேற்றம் அடையும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சித்தன் கரமதிலிருந்து திருநீற்று சாம்பல்தனை பெற்று மறவாது சிவசபையை மறவாது தன் இல்லத்தில் அகத்திய நாமத்தினை உச்சரித்து கொண்டே வலம் வருக. ஆற்றுகின்ற பணியாற்றுகின்ற பொழுதும் ஆங்காங்கு நடமிடுகின்ற பொழுதும் அகத்திய நாமத்தினை மறவாது உச்சரித்து சிவமகா வாலை சித்த நாமத்தினை சபையை மறவாது வலம் வருகின்ற பொழுது உமது இல்லால் நெற்றியிலும் திருநீறு அணிந்து அவள் சரீரத்திலும் இத்தகைய திருநீற்றினை பூசி வருகின்ற பொழுது நிச்சயமாக மாற்றங்கள் படிப்படியாக எவ்வாறு இச்சபை சித்த சிவ ஞான ஆற்றல் பெற்று வளர்ந்து நிற்கின்றதோ அதுபோல ஆற்றல் பெற்று உயர்ந்து நடமிடுகின்ற அற்புத ஆற்றல் தன்னை பெறுவாள். இல்லமதில் உம் சரீரமும் முன்னேற்றம் அடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.